வணக்கம் செல்ல குழந்தைகளா. இன்னைக்கு நாம ரொம்பவும் சுவாரஸ்யமான ரெண்டு தேனீக்களை பத்தி ஒரு கதை கேட்க போறோம். அவங்க பேரு தேனுவும் மலரும். பாருங்க, எவ்ளோ குட்டியா அழகா இருக்காங்கன்னு. தேனுவும் மலரும் அவங்க ராணி தேனீக்காக ரொம்பவும் இனிப்பான தேன் கொண்டு போகணும்னு ஆசைப்பட்டாங்க. அதனால அவங்க ரெண்டு பேரும் தேன் தேடி ஒரு பெரிய காட்டுக்குள்ள போனாங்க. அப்படி போகும்போது அவங்களுக்கு ஒரு பெரிய பாம்புப் பொந்து தெரிஞ்சுது. அந்த பொந்துக்குள்ள ரொம்பவும் ருசியான தேன் இருக்குன்னு அவங்களுக்கு ஒருத்தர் சொன்னாங்க. தேனுவும் மலரும் கொஞ்சம் பயந்தாங்க தான். இருந்தாலும் ராணி தேனீக்காக அந்த தேனை எப்படியாவது எடுக்கணும்னு முடிவு பண்ணினாங்க. மெதுவா அந்த பொந்து கிட்ட போய் எட்டிப் பார்த்தாங்க. உள்ள ஒரு பெரிய வயசான பாம்பு படுத்திருந்துச்சு. ஆனா அந்த பாம்பு ரொம்ப நல்ல பாம்பு. தேனுவும் மலரும் பயப்படாம அந்த பாம்பு கிட்ட போய் ராணி தேனீக்காக கொஞ்சம் தேன் வேணும்னு கேட்டாங்க. அந்த நல்ல பாம்பு சிரிச்சுக்கிட்டே அவங்களுக்கு நிறைய தேன் கொடுத்துச்சு. தேனுவும் மலரும் ரொம்ப சந்தோஷமா அந்த தேனை எடுத்துக்கிட்டு அவங்க ராணி தேனீ கிட்ட போனாங்க. ராணி தேனியும் அந்த இனிப்பான தேனை ரொம்பவும் விரும்பி சாப்பிட்டுச்சு. குழந்தைகளா, பார்த்தீங்களா? வெளியில பார்க்கறவங்க எல்லாரும் பயப்படுற மாதிரி இருக்க மாட்டாங்க. சில பேர் ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க. நாம யாரையும் அவங்க தோத்தத்தை வச்சு எடை போடக்கூடாது, சரியா?
இது போன்ற கதைகளை கேட்க எங்களுடைய பேஜை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் ஃபாலோ பண்ணுங்கள்.